இப்போ beyond region, beyond religion, youngsters are calling me as அப்பா. Really, I told them, நான் வந்து என் பையனுக்கே ஒன்றும் பண்ணல, உங்களுக்குலாம் என்ன பண்ண போகிறோம்? Only my blessings I give, that is enough சார்னு சொல்லுவாங்க. அவன் எஸ்எஸ்பி கிளியர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர்டு. எனக்கு அது ரொம்ப டிஃபிகல்ட்னே தெரியாது. ஆஃப்டர் மார்ட்டிர்டம் ஒன்லி எல்லாரும் வந்து கேட்பாங்க, சார் நீங்கள் என்ன பண்ணீங்க, எப்படி கைட் பண்ணீங்க, அவர் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே முடிச்சிட்டாரு. நான் சொன்னேன், எனக்கு எஸ்எஸ்பி பற்றி ஒன்றும் தெரியாதுப்பா அப்படின்னு சொன்ன அப்புறம் தான் பார்த்தா ஏழு வாட்டி, எட்டு வாட்டி, ஒம்பது வாட்டிலாம் ட்ரை பண்ணி கஷ்டப்படுறாங்க கிடைக்கிறதுக்கு. பட் அவங்க ஏதாவது ஒரு நம்பிக்கை வச்சுட்டு அதை அப்ரோச் பண்ணால் நல்லா இருக்கும். அதில் ஆக்சுவலாக ஆட்டிடியூட் தான் பார்க்குறான்னு சொன்னாங்க. எனக்கு தெரியாது, உங்கள் மேஜர் ஜெனரல் சார் கேட்டால் சொல்லலாம். எப்படி தான் அந்த ஆசை அவனுக்குள்ளே வந்ததுன்னு எனக்கு இன்னும் தெரியாது. அவன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்க சரின்னு சொல்லுவான், அப்பா நான் பார்டரில் ஃபைட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவான். ஆக்சுவலாக என்னோட ரெண்டு தங்கைகளையும் ஏர்ஃபோர்ஸ் ஆர்மி ஆஃபீஸர்ஸ் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு எங்கள் அப்பா. என்ன வேண்டாம், ஏர்ஃபோர்ஸ்லாம் போகாத, நீ எனக்கு ஒரே பிள்ளைன்னு சொல்லி என்னை மடக்கி உட்காந்து வச்சுட்டாரு. அதை கேட்டுட்டு நானும் சமத்தா உட்காந்து பேங்க்கில் உட்காந்து அப்படியே வேலை செஞ்சுட்டேன்.